என் தங்கப்பிள்ளையே, அவ்வளவு எளிதாக யாருக்கும் இந்த வராகி என்னுடைய பாதத்தினை தொடுகின்ற பாக்கியம் கிடைத்து விடாது. ஆனால் என் பிள்ளை, உனக்கு இந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் எதை பற்றியும் யோசிக்காமல் சட்டென்று என் பாதத்தினை தொட்டுவிடு. இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நான் நடத்தி காட்டத்தான் போகின்றேன். அம்மா ஒரு முறை சொல்லிவிட்டால் சொன்னது சொன்னதுதான். மீண்டும் ஒரு நாளும் நான் வாக்கு மாறிவிட மாட்டேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நான் உன்னோடு இருந்து உனக்கு நடத்தி கொடுத்ததுதான். அதனால் என்ன நடந்தாலும் அதற்காக வருத்தப்படாதே. என்ன விஷயம் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அதற்காக வேதனைப்படாதே. கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் உன்னை ஆட்டி படைத்தாலும் என் பிள்ளை அதற்காக மனம் வருந்தி நிற்காதே. என்னதான் வந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் எது உன்னை விட்டு சென்றாலும் சரி, எதற்காக வேண்டுமானாலும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்கலாம். ஆனால் ஒருபொழுதும் உன்னை விட்டு சென்றதற்காக நீ வருந்தவே கூடாது. அது உன்னுடைய பலகீனமாக மாறிவிடும். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் உன்னை விட்டு சென்றாலும் அதை தாங்கிக் கொள்ள முடியாத நிலைக்கு நீ வந்து விடுவாய். என் குழந்தையே, இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையை நீ கடந்து வர வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை விஷயங்களையும் நீ மீண்டும் தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த வராகி அம்மாவினுடைய பாதத்தை இன்று தொட்டது உனக்கு மிக பெரிய உறுதுணையாக இருக்கப் போகின்றது. எதனால் தெரியுமா? அம்மாவின் பாதத்தை தொடவில்லை என்றால் நமக்கு எதுவும் நடக்காதோ என்று நீ எண்ணிவிடக் கூடாது. என் பிள்ளையே, அம்மாவினுடைய பாதத்தை தொட்டதனால் உனக்குள் தைரியம் வந்திருக்கும், உனக்குள் நம்பிக்கை பிறந்திருக்கும், இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்திருக்கும். எத்தனை பிரச்சனைகள் வந்திருந்தாலும் நாம் இப்பொழுது இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் தானாகவே வந்திருக்கும். அப்பேற்பட்ட எண்ணங்களால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ உனதாக்கி சந்தோஷமாக வாழ்ந்துவிடத்தான் போகின்றாய். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கென்று நான் கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும், உனக்கென்று நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக ஒரு நாளும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்காது. இந்த தாயானவள் உன்னை நன்கு உணர்ந்தவள். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று தெரிந்தவள். அப்படி இருக்கும் பொழுது உன் மனநிலைக்கு ஏற்பத்தான் அம்மா ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொடுப்பேனே தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் உன் வாழ்க்கையில் எதையும் நான் மாற்றிவிட மாட்டேன்.
என் தங்கமே, இத்தனை சந்தர்ப்பங்களையும் கடந்து வந்து விட்டாய். இதற்கு மேலும் பெரிதாக என்ன வரும் என்று யோசிக்கின்றாய். அப்படியே என்னதான் வந்தாலும் அதை சமாளித்து என் பிள்ளை நீ மீண்டு வந்து விடலாம். அந்த அளவிற்கு உனக்கு நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நீ கேட்டதை விடவும் சிறப்பான வாழ்க்கை என் பிள்ளைக்கு நடக்கப் போகின்றது. என் பிள்ளையை எல்லா விதமான பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்த இந்த வராகி இப்பொழுது உன்னை இப்படி ஒரு கஷ்டத்தில் சிக்கி தவிக்க வைத்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உனக்கு நல்லதொரு பாடம் கிடைத்திருக்கின்றது. நான் என்னுடைய குழந்தை ஒருவரின் வாழ்க்கையில் நடந்த ஒரு இயல்பான விஷயத்தை சொல்கின்றேன். அதை கேட்டாலாவது உனக்கு இந்த விஷயம் புரிகிறதா என்று பார்ப்போம். என் பிள்ளையே, என்னுடைய குழந்தை ஒருவன், சிறு வயது, அவன் மிகவும் சுறுசுறுப்பானவன், அதிக சம்பாத்தியம், ஓடி சாடி அவன் வாழ்க்கையில் சேர்த்து வைத்த செல்வம் ஏராளம். அது அவனுக்கு அதிகமாக தோன்றியது. நாம் இவ்வளவு வைத்திருக்கிறோமே என்கின்ற எண்ணம் அவனுக்குள் உருவாகியது. அந்த நேரத்தில் அவனுக்கு திருமணம் செய்ய வேண்டிய நிலை வந்தது. தன்னுடைய திருமணத்தைப் போல யாருக்கும் நடந்திருக்க கூடாது என்று சொல்லி ஆடம்பரமாக அதை செய்வதற்கு அவன் அத்தனை செலவுகளை செய்தான். அவன் கைகளில் இருந்த பணம் அத்தனையும் காலியாக போனது. அதாவது ஒரு திருமணத்திற்கு ஒரு நாள் சாப்பாடு போடுவார்கள். இவனோ 3 நாட்கள் ஊருக்கே விருந்து வைத்திருக்கின்றான். அவனுக்கு ஒரு ஆசை, நம்மிடத்தில்தான் நிறைய பணம் இருக்கின்றதே, நாம் நன்றாக இருக்கிறோம் என்று மற்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நமக்கு பெண் கொடுக்காதவர்கள் எல்லோரும் நம்மை பார்த்து பெருமைப்பட வேண்டும், நம்மை பார்த்து பிரமிப்பாக அவர்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி இது போன்ற ஒரு செயலை செய்தான். ஆனால் அதன் பிறகு நடந்த விஷயம்தான் சற்று ஆச்சரியத்தை கொடுத்தது. இதன் பிறகு அவனது திருமண வாழ்க்கை தொடங்கிய பொழுது அவன் வாழ்க்கையே தலைகீழாக மாறியது. அவன் கைகளில் இருந்த ஒட்டுமொத்த பணமும் செலவான பிறகு அவன் அடுத்த வேளை செலவுக்கு கூட அடுத்தவர்களிடம் கையேந்திய வேண்டிய நிலை வந்துவிட்டது. கையேந்தியதனால் அவனுக்கு என்ன நடந்தது தெரியுமா? முன்பு அவனிடத்தில் பணம் இருக்கும் பொழுது தேடி வந்து வந்து உதவி செய்தவர்கள் எல்லாம் ஒதுக்கி வைத்தார்கள். அது மட்டுமல்லாமல் பணம் கொடுத்தவர்கள் எல்லாம் நெருக்கடியை கொடுக்க ஆரம்பித்தார்கள். இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நரகமாக சென்று கொண்டிருந்த பொழுதுதான் அவர்களுக்கும் ஒரு தெளிவு கிடைத்தது. அது என்ன தெரியுமா? எதுவாக இருந்தாலும் நம் கைகளில் பணம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதில் சேமிப்பு என்பது மிகவும் அவசியம் என்று.
எந்த காரணத்தை கொண்டும் நாம் சேமிப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது என்று அவசரப்பட்டு அன்று அந்த விஷயத்தை தொலைத்ததனால், நம்மிடம் இருக்கின்ற பணம் அனைத்தும் செலவானதனால், நம்மோடு இருக்கின்ற நண்பர் யார், நம்மோடு இருக்கின்ற துரோகி யார், நமக்கு வேண்டும் என்றே கஷ்டங்களை கொடுத்தவர்கள் எல்லாம் யார் யார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அத்தனை மனப்பக்குவமும் என் பிள்ளை அந்த குழந்தைக்கு வந்துவிட்டது. அதன் பிறகு இப்பொழுது பொறுப்போடு வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆடாத ஆட்டத்தை எல்லாம் ஆடி மற்றவர்களிடம் அவமானப்பட்டு அனைத்தையும் இழந்து இப்பொழுது மெதுவாக வாழ்க்கை அழகாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால் கஷ்டத்தில் விட்டு விட்டோமே என்று சொல்லி புலம்புவதை விடுத்து வாழ்க்கை இப்படியாவது ஒரு நிலையில் சென்று கொண்டிருக்கின்றதே என்று எண்ணி நீ சந்தோஷப்பட்டால் போதும். என் பிள்ளையே, உன்னுடைய சந்தோஷம் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்கும். என் குழந்தை, எதையோ இழந்து விட்டோமே என்று எண்ணி வருந்துவதை விடுத்து நம் வாழ்க்கையில் நமக்கான சரியான பாடத்தை நம் தாயானவள் கற்றுக் கொடுத்திருக்கின்றாள் என்று எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. உன்னுடைய மனது எல்லாவற்றையும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு வந்துவிடும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளை எதையும் இழந்து விட்டோம் என்று எண்ணி வருந்தாமல் எல்லாமுமே உனக்கானதாக மாறியிருக்கின்றது என்கின்ற உணர்வை உனக்குள் தந்து விடுவாள் இந்த வெற்றி வாராகி. இத்தனை காலமும் தொலைத்தது எல்லாம் இருக்கட்டும், இனிமேலாவது எதையும் செய்யும் பொழுது பொறுப்போடு செய்ய வேண்டும். இதுவெல்லாம் உனக்கு ஒரு அனுபவம் தானே. இனி ஒரு நாளும் இது போன்று செய்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணத்தை தானே உனக்குள் கொடுக்கின்றது. இனி ஒரு நாளும் நாம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சோதனைகளையும் செய்து தேவையில்லாமல் நம்முடைய நல்லதொரு நட்பையும் இழந்துவிடக்கூடாது, நல்லதொரு நிலையையும் இழந்துவிடக்கூடாது. உண்மையில் உதவி செய்கின்றவர்களை அந்த நேரத்தில் ஒதுக்கி வைத்தாய். ஆனால் ஆபத்து என்று ஒன்று வரும் பொழுது அவர்கள்தான் ஓடி வந்து உதவிகளை செய்தார்கள் என்பதுதான் உண்மை. உன்னிடத்தில் உதவிகளை பெற்றவர்கள் எல்லாம் உன்னை கண்டுகொள்ளாமல் சென்றார்கள் என்பதுதான் உண்மை. அப்பேற்பட்ட இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நீ இனி எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக எதிர்கொள்வதற்குரிய மனப்பக்குவத்தோடு தெளிவான பிள்ளையாக வந்து விடுவாய். என் தங்கமே, அந்த குழந்தை வாழ்க்கையில் அடிபட்டு மிதிபட்டு இப்பொழுது மீண்டும் மேலெழும்ப தொடங்கிவிட்டது. நல்லபடியாக வளர்ந்து அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நம்மால் எந்த ஒரு கெடுதலும் வந்துவிடக்கூடாது என்கின்ற தெளிவோடு இருக்கின்றது. இவர்களினுடைய எண்ணங்களுக்கு நீ மதிப்பு கொடுத்தாயானால் யாருக்கும் எந்த நேரத்திலும் மரியாதையை கொடுக்க வேண்டும். அவர்களினுடைய பதில்களுக்கு ஒரு நாளும் கேலியும் கிண்டலும் செய்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, அடுத்தவர்களை மதிக்க தெரிந்தால் உன் வாழ்க்கையிலும் உனக்கு நல்லது நடக்கத்தான் செய்யும். தெய்வத்தை தொட்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயம் ஒன்று நடந்தே தீரும். இந்த நேரத்தில் இந்த தாயானவள் உனக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து கொடுப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.